வணக்கம், நான் ரமேஷ் பேசுகிறேன். உங்களை பற்றிய சுய ஆய்வு, நீங்கள் உங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்மளை பற்றி ஒருத்தர் கருத்து சொல்லும்போது நாம் இப்படி இருக்கிறோமா அப்படின்னு சந்தோஷமான விஷயம் இருக்கும். அல்லது அவங்க சொல்லும்போது நம்மளுக்கு சங்கடமான விஷயங்களும் கூட இருக்கும். நீங்கள் வந்து அதை சுய ஆய்வு பண்ணி சுய மதிப்பீட்டை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு வந்து டெய்லி ஒரு 20 நிமிஷம் நீங்கள் தனியாக இருந்தீங்கன்னாவே உங்களை பற்றின நடவடிக்கைகள் உங்களுக்கு புரியும். நாம் இன்றைக்கி எப்படி நடந்துக்கிறோம், இன்றைக்கி யார்கிட்ட எப்படி பேசணும் அப்படிங்கிறத நீங்கள் ரிவ்யூ பண்ணி பார்க்கலாம். அதுபோக நான் வந்து பண்ணுறது ஒரு வெள்ளைத்தாள் எடுத்து அதில் என்னுடைய ப்ளஸ் ஆர் மைனஸ் எல்லாத்தையும் எழுதி பார்ப்பேன். அதன் பிரகாரம் நான் இது வரைக்கும் கடந்த 7 வருஷமாக டிவி பார்க்குறதில்ல. அது மாதிரி நீங்களும் உங்கள் சுய பண்ணிங்கன்னா ஆயிரக்கணக்கான பிரச்சனைகள் நம்மளை விட்டு வெளியே போகும், நல்லது கிடைக்கும்னு நம்புகிறேன். நன்றி.